Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் கருவேப்பிலையை வச்சு நல்ல டேஸ்டான அதே சமயம் ரொம்ப சத்தான கருவேப்பிலை பொடி வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது செய்யறதுக்காக ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை வந்து நான் சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து வந்து சேர்த்துக்கிறேங்க. இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வந்து வறுத்து விடலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து நம்ம வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம வறுக்கும் போதே நல்லா வாசனை வருங்க. அது வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு அடுத்ததாக கடாயில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை வந்து சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா காரத்துக்காக நான் வந்து வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். மூணு வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வந்து வறுத்தெடுத்து நம்ம வந்து பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். அடுத்ததாக கடாயில் பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வறுத்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து வறுத்தது தான், இருந்தாலும் ஒரு டைம் இந்த மாதிரி வறுத்தெடுத்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அடுத்ததாக நம்மளோட கருவேப்பிலையை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து கலர் மாற வரைக்கும் நம்ம வறுக்க தேவையில்லைங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் வந்து வறுத்தெடுத்தா போதும். நல்லா பொறுமையாக கருகாமல் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் பார்த்தீங்கன்னா வறுக்க வறுக்க நல்லா வாசனை வருங்க. நான் வந்து எல்லாமே எண்ணெய் இல்லாமல் தான் வறுத்து எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கூட வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் நம்ம வந்து பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஆற வச்சுக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையான மிக்சர் ஜாரில் இப்போ எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. நம்ம இன்னும் இதில் வந்து உப்பு வந்து சேர்க்கலைங்க. உப்பு வந்து சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. அவ்வளோதான். எண்ணெய் சேர்க்காம நல்லா வறுத்தெடுத்து இந்த மாதிரி பவுடராக வந்து நீங்கள் அரைச்சி வச்சுட்டீங்கன்னா ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வறுத்தெடுத்து பவுடராக செஞ்சு வச்சுட்டீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் தான் வச்சு யூஸ் பண்ண முடியுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிக்கு வடை வந்துடும். அவ்வளோதான். நல்ல டேஸ்டான அதே சமயம் ரொம்ப சத்தான கருவேப்பிலை பொடி வந்து ரெடி ஆயாச்சு. இந்த கருவேப்பிலை பொடியை நீங்கள் வந்து இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை விட நீங்கள் பார்த்தீங்கன்னா சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இந்த பொடியும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.